இனிய உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கார்த்திகை தீபத்துக்கு நல்லா பெசலாக பாஞ்சு கணக்காக நல்லா அப்பம் தாங்க பண்ணியிருக்கிறோம். சும்மா செம்ம டேஸ்ட்டாக பண்ணி அசத்திருக்கேங்க. பச்சரிசி மாவையை ஊற வச்சு அரைச்சி அதுக்கப்புறம் நம்ம செய்ய தேவையில்லை. நல்லா இன்ஸ்டண்ட்டாக நம்மக்கிட்ட இருக்கிற அரிசி மாவை வச்சு இல்லை கடையில் வாங்கின அரிசி மாவை வச்சேவும் இந்த மாதிரி அப்பம் சூப்பராக பண்ணிடலாங்க. இன்றைக்கி பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலாம்னு பார்த்துடலாம். இந்த கப்புக்கு 1/4 கப்பு ரவை எடுத்திருக்கேங்க. இப்போ இதுக்கு 1 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ரவை எடுத்த கப்லேயே தான் 1 கப் தண்ணி சேர்த்துருக்கிறேன். நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இதை ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாங்க. இப்போ நம்ம ரவை எடுத்தோம் இல்லையா, அதே கப்பில் தான் 1 கப் அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். இதுக்கு 3/4 கப்பு வந்து நாட்டு சக்கரை சேர்த்துருக்கிறேன். நீங்கள் 1 கப்பு இனிப்பு நல்லா சாப்பிட்றதா 1 கப்பு கூட சேர்த்துக்குங்க. இப்போ இது கூடவே ஒரு 3 ஸ்பூனுக்கு தேங்காய் பூ சேர்த்துக்கலாங்க. நீங்கள் தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூனுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை சோடாப்பு சேர்த்துக்கலாங்க. அப்புறம் ஒரு வாழைப்பழத்தை நல்லா மிக்சியில் அடித்து எடுத்து வச்சுருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாம். அடுத்து மாவு எடுத்த கப்லேயேவும் 1 கப்புக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு விஸ்கு வச்சு இந்த மாவை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கரைக்கும் போது கட்டிகள் இல்லாமல் நம்மளுக்கு வலுவலுன்னு இந்த மாதிரி கிடைக்குங்க. இப்போ மாவோட பதம் இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கணும். இப்போ ஒரு பணியாரக்கல் அடுப்பில் வச்சுக்கிட்டு இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இப்போ மாவுகளை உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தீயிலேயே வச்சுக்கலாம். அடுப்பை ஏற்றி வச்சிடாதீங்க. மிதமான தீயில வச்சாதான் உள்ளே உள்ள மாவெல்லாம் நல்லா நம்மளுக்கு வெந்து வரும். இப்போ மூடி வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே வேக விட்டுடலாங்க. இப்போ நம்ம இதை திருப்பி போட்டுக்கலாங்க. திருப்பி போட்டால் பிறகுமே அடுப்பை மிதமான தீயில வச்சு நல்லா 2 பக்கமும் வெந்தா பிறகு நம்ம எடுத்துக்கலாங்க. இது போல் எல்லாத்தையும் நான் ஊற்றி எடுத்துக்கிறேங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக கார்த்திகை தீபம் அப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் பாருங்கள், நல்லா சாஃப்டாக அப்படியே பஞ்சு போல் செம்மையாக வந்திருக்குங்க. இது செய்கிறதுக்கு ரவை ஊறுறதுக்கு மட்டும்தாங்க டைம் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் இந்த அப்பத்தை கட கட கடன்னு சுட்டு எடுத்துடலாங்க. இந்த அப்பம் நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் சூப்பராக வந்திருக்குங்க. டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. நம்ம சேர்த்துருக்கிற இனிப்பு கரெக்டாக இருக்குங்க. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய், அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க.